ஒரு காலத்தில் எம்ஜிஆருக்கு பெரு அரணாகவும் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஒரு கூகுள் மேப்பாகவும் இருந்த அவர் வந்து இன்னைக்கு விஜயோடைய கட்சியில் இந்த இளைஞர்களை வழிநடத்திட்டு போவோம், இவ்வளோ ஒரு செல்வாக்கு இருக்குது, இந்த செல்வாக்கை இவங்க சரியாக பயன்படுத்திக்க தெரியலையே, இல்லை நாம் பயன்படுத்துவோம், இவங்களை வழி நடத்துவோம் அப்படின்ற ஒரு தான் அவருக்கே ஒரு பெரிய உற்சாகம் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் விமான நிலையம், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், எங்கே பார்த்தாலும் பெரும் கூட்டம் ஆயிடுச்சு. அவருடைய அலுவலகத்தையே வந்து தவெக கொடியை போட்டார், போர்டை வச்சுட்டாரு. அது கூட சொல்லியிருந்தார் வந்து, ஜெயலலிதா படத்தை ஏன் பேக்கெட்டில் வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க வந்து. அதான் அதை அனுமதிக்கக்கூடிய கட்சி எது? தவெக. ஏன்னா அந்த தலைவருடைய வாகனத்திலேயே ஒரு பக்கம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் இன்னொரு பக்கம் பேரறிஞர் அண்ணாவுடைய படம் இருக்கும் பொழுது என் பாக்கெட்டில் வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய படம் இருக்கக்கூடாதா, அது அவங்களாம் ஒன்றும் இதுவாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு. இது ஒரு பக்கம். செங்கோட்டையன் வந்தது பலமாக பலவீனமாக தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் பலம் தான் அது வந்து. இது ஒரு பக்கம் இருக்கும்போது வருகிற 5ஆம் தேதி, டிசம்பர் 5ஆம் தேதி பாண்டிச்சேரியில் விஜயோடைய ரோட் ஷோ நடத்துவதற்காக வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. டிஜிபியிடம் மனு கொடுத்துருந்தாங்க, அப்புறமா பாண்டிச்சேரி முதல்வரிடம் மனு கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, 5ஆம் தேதி காலையில் 10 மணியில் தொடங்கி மாலை 6 மணி வரைக்கும் 21 கிலோமீட்டர் விஜய் வந்து ரோட் ஷோ பண்ணுறதுக்கான அனுமதி அங்குள்ள மக்களை. ஏன்னா நல்லா வந்துக்கிட்டு இருந்த இந்த பிரச்சார பயணம், அருமையாக வந்துக்கிட்டு இருந்த இந்த பிரச்சார பயணம் கரூரில் யார் கண் திருஷ்டி பட்டதோ, யார் பண்ண சதி வேலையோ அல்லது வந்து விபத்தோ, சரி சிபிஐ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது விஜயோடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி அமையும்லாம் எதிர்பார்த்தாங்க. இல்லை முற்றுப்புள்ளி வச்சுட்டோம், இதோட விஜய் எழுந்துக்கவே முடியாது அப்படிலாம் நினச்சாங்க. செங்கோட்டையன் கூட அதான் சொல்லியிருக்காரு வந்து, வருஷத்துக்கு 500 கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நடிகர் இல்லது ஒருத்தர், அதை வேணான்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வரணும்னு அவர் வந்துட்டாருன்னு ஒரு சொல்கிறதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும். அந்த தில்லு எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு யாரால முடியுங்க? திரும்ப சொல்கிறது தான். ஒரு படத்துக்கு 250 கோடி தராங்க. விஜய் நினச்சா 3 படம் கூட நடிக்கலாம், 2 படம் நடிக்கிறார். 500 கோடினா 500 கோடி சாதாரண காசா உங்களுக்கு? அதை வேணான்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும். விஜய சொல், நான் இதில் இந்த அரசியலுக்குள்ளே வந்து தான் நான் சம்பாதிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. உண்மை அதுதானே வந்து.